உலகத்தையே உற்று நோக்க வைத்த jaganmohanreddy, தமிழ்நாட்டில் முடியாதது ஆந்திராவில் சாத்தியமானது எப்படி? 400 டன் எடையில் 404 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலகின் மிக உயரமான சிலை என கருதப்படும் புரட்சியாளர் ambedkarின் 206 அடி உயர சிலை ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயவாடா ஸ்மிருதி வனம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயர ambedkar சிலையின் காட்சிகள் தான் இவை. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படும் ambedkarின் இயற்பெயர் பீம்ராவ் ராம்ஜி ambedkar. இவர் 1891ஆம் ஆண்டு பிறந்தார். ambedkar அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவரது இறப்புக்கு பின் 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இவர் இந்திய நாட்டின் விடுதலைக்கு பின் நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் பதவியேற்றார். இந்திய நாட்டின் சட்ட புத்தகத்தை உருவாக்கியவர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் ambedkarுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உள்ள ஸ்வராஜ் மைதானத்தில் உலகின் மிக உயரமான சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. 125 அடி உயரம் கொண்ட இந்த சிலைக்கு கீழ் 81 அடி உயரம் கொண்ட பீடமும் அமைக்கப்பட்டுள்ளதால் இதன் மொத்த உயரம் 206 அடியாக உள்ளது. 404 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவில் 18 ஏக்கர் பரப்பளவில் 400 டன் எடையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பயன்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலை நாட்டின் உயரமான மத சார்பற்ற தலைவரின் சிலையாகவும் கருதப்படுகிறது. இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ள பகுதிக்கு ஸ்மிருதி வனம் என பெயரிடப்பட்டிருக்கிறது. ambedkarின் சிலைக்கு அருகே பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த மைதானத்தில் மினி தியேட்டர், அருங்காட்சியகம், நீரூற்றுகள், வாகன நிறுத்துமிடம், 8000 சதுரடியில் உணவரங்கம், 2000 இருக்கைகள் கொண்ட மாநாட்டு மையம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. ambedkarின் இந்த சிலை சமூக நீதியின் சிலை என்று குறிப்பிட்டுள்ள ஆந்திர முதல்வர் jaganmohanreddy இது மாநிலத்திற்கு மட்டுமல்ல நாட்டிற்கே சிறப்பு சேர்ப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டின் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் வரலாற்றில், குறிப்பாக பெண்களின் வரலாற்றில் ambedkar செல்வாக்கு செலுத்தி வருகிறார் என்றும் jaganmohanreddy குறிப்பிட்டுள்ளார். உலகின் இரண்டாவது மிக உயரமான ambedkar சிலை அண்டை மாநிலமான தெலுங்கானா மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதனாலதான் சமீபத்தில் இந்தி கூட்டணி நடந்த பொழுது நமக்கு தெரியும், TR Balu ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவும் அந்த கூட்டத்தில் உள்ள இருந்தாங்க. நம்ம அனைவருக்கும் இது கூட தெரியும். குறிப்பாக North Indian news papers periodicals ரொம்ப அதிகமாக அதை கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியிலே பேசும்பொழுது மொழியாக்கம் கேட்கிறாங்க. மொழியாக்கம் செய்ய முடியாதுன்னு ஒரு பெரிய லெக்சர் நிதிஷ்குமார் ஐயா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் பேசுறாங்க. குறிப்பாக எப்படி ஆங்கிலம் இந்தியாவிலே திணிக்கப்பட்டது, எப்படி ஹிந்தி ரெண்டாவது வந்துச்சு, எப்படி இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய மொழின்னா நிதிஷ்குமார் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது சத்தமே இல்லாம கேட்டுட்டு ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. ஏன்னா history is repeating itself. 1980ல பார்த்தோம், 2004ல பார்த்தோம், 2024 அதை பார்க்கிறோம். எப்படியாவது தொங்கி பிடித்து இந்த இந்தி கூட்டணியில இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய மாயையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறான். ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றி தருக என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை 1980லிருந்து 44 ஆண்டுகள் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது.